அந்த ராமன் உங்களை காக்கட்டும். இந்த ஆண்டின் மிக முக்கியமான நாட்களில் நீ நிற்கிறாய். உன்னுடைய இந்த பரிதவிப்பு எல்லாம் இந்த ஆண்டில் முடியப் போகிறது. காரணம், நீ அன்னப்பறவையை போல் தண்ணீர் எது பால் எது என்று பிரித்து பார்க்க தொடங்கிவிட்டாய். இதற்கு மேல் உனக்கு எல்லாம் ஜெயமே. கஷ்டங்கள் வரதான் செய்யும், அதையும் தாண்டி உன்னால் சாதிக்க முடியும். அந்த ஒரு மனப்பக்குவத்தை நீ அடைந்து விட்டாய். இதற்கு மேல் எந்த ஒரு பயமும் உனக்கு தேவையே இல்லை. ஆனால் எந்த ஒரு இடத்திலும் நீ நீயாக இருப்பதை மட்டும் நிறுத்திவிடாதே. ஏன் தெரியுமா? நீ நீயாக இருக்கும் வரைதான் நீ சிறப்பு வாய்ந்தவனாகவும் தனித்துவமானவனாகவும் இருப்பாய். காலங்கள் சென்று கொண்டேதான் இருக்கும், பிரச்சனைகளும் முளைத்து கொண்டேதான் இருக்கும். இதையெல்லாம் பார்த்து நீ பயப்பட தொடங்கிவிட்டால் வாழ்க்கையின் சுவாரஸ்யம் உனக்கு புரியாமல் போய்விடும். ஒருவன் கஷ்டத்தில் இருந்து மீண்டு முயன்று மேலே வந்தால் தானே சுவாரஸ்யம் இருக்கிறது வாழ்க்கையில். கற்றுக்க வேண்டிய பாடம் எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக பயப்படுகிறாய்? இந்த பயத்தை மட்டும் விட்டுவிட்டு வாழ்க்கையில் முன்னேறி செல்ல தொடங்கு. எல்லோரும் உன் வழியில் வருவார்கள். கால நிவர்த்தி உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த காலத்தை மிகவும் பொன் போன்று பயன்படுத்த தொடங்கு. நீ அன்னப்பறவையாக மாறிவிட்டாய். இப்பொழுது அடுத்தது எதை கண்டும் அஞ்சாமல் சீரும் கழுகாய் நீ பறக்க வேண்டும். உயர உயர பறக்க வேண்டும். எத்தனையோ பேர் உனக்கு மேலே பறந்திருப்பார்கள், எத்தனையோ பேர் உன் உடன் பறந்திருப்பார்கள். இப்பொழுது நீ மேலே பறக்க வேண்டிய நேரம். அடுத்த பத்து வருடம் உனக்கு மிகவும் முக்கியம். அந்த பத்து வருடத்திற்கான விதைகளை நீ இப்போதே இந்த வருடத்தில் விதைக்க வேண்டும்.
இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களே, நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த வழியில் செல்ல வேண்டும் என்றெல்லாம் பக்குவப்படுத்தி ஒரு திட்டத்தை தீட்ட வேண்டும். அந்த திட்டத்தின் படிதான் நீங்கள் நடக்கிறீர்களா என்று அனுதினமும் நீங்கள் உங்களையே சோதித்து பார்க்க வேண்டும். பிறகுதான் உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரிய வரும். இதன் மூலமாக இந்த வருடத்தில் உங்களால் அடுத்த பத்து வருடத்திற்கான திட்டத்தை விதைக்க முடியும். பசி என்று வருபவர்களுக்கு உணவிட்டு பழகுங்கள். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்ற வாக்கியத்தை உன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தாமல் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறைக்கு உன்னுடைய மனதை செலுத்தி கடவுளை சந்தோஷப்படுத்த. நிச்சயமாக வெற்றி என்னும் கனி உன்னருகே. இப்படிக்கு பொன் சாயப்பா. அல்லாஹ். மாலிக்.